ஹாய் விவர்ஸ், இன்றைக்கு நான் உங்களுக்கு D&D Education சேனலினூடாக தரம் 5 மாணவர்களுக்கு மாத்திரமல்ல ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்குமான கலர் மிக்சிங் சம்பந்தமான ஒரு வீடியோவை தர இருக்கின்றேன். வாங்க பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் மூலவர்ணங்கள் நீலம், மஞ்சள், சிவப்பு. இந்த மூலவர்ணங்களை பயன்படுத்தி ஏனைய நிறங்களை உருவாக்குவோம் என்று. நீலமும் மஞ்சளும் கலக்கும் போது பச்சையும், நீலத்துடன் சிவப்பை கலக்கும் போது ஊதா நிறமும், மஞ்சளுடன் சிவப்பை கலக்கும் போது செம்மஞ்சள் நிறமும், நீலத்துடன் பச்சையை கலக்கும் போது பச்சை சிவப்பு மூன்றையும் சேர்த்து கலக்கும் போது வெள்ளை நிறமும், வெள்ளை நிறத்துடன் நீலம் நிறத்தை கலக்கும் போது இளநீல நிறமும், வெள்ளை நிறத்துடன் சிவப்பு நிறத்தை கலக்கும் போது இள சிவப்பு நிறம் அல்லது குங்கும நிறத்தையும், நீலம், மஞ்சள், சிவப்பு மூன்றையும் சேர்ந்து கலக்கும் போது கருப்பு நிறமும், கருப்பும் வெள்ளையும் சேர்ந்து கலக்கும் போது சாம்பல் நிறமும், சிவப்பும் பச்சையும் கலக்கும் போது கபில நிறமும் உருவாகின்றது.